vettaiyan வந்து ஒரு சினிமா தானே, முன்கூட்டியே ஒரு முன்முடிவோட பண்ற மாதிரி இருக்கு அது.
இந்த லக்க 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 லக்கலா அப்படின்னு ஒரு வசனம் வரும் பாருங்க, அதில் ஒரு வார்த்தையும் இல்லை.
ஆமா,
ஆனால் எல்லா பேரும் தெருவில் கத்திக்கிட்டே இருக்காங்க சின்ன பையன். நான் ஒரு என்கவுண்டர் பண்ணேன், ஆண்டவன் சொன்னால் அருணாச்சலம் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி வருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி வசனங்கள்லாம் ரஜினிகாந்தை பார்த்து தோழர்கள் பூரா சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கெட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு தீமை வரக்கூடாது என்பதற்காக
இந்த படத்தை பார்த்துட்டு இளம் தலைமுறை நான் ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக தான் மாறணும்னு சொல்லி ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக மாறுறதுக்காகவே அவன் காவல்துறையில சேர்றதுக்கான வாய்ப்பும் அங்க போய் அராஜகம் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நாங்க இங்க அதை தான் கோட் பண்றோம்.
மோசமான முன்னுதாரணங்கிறீங்களா?
ஆமா, மோசமான முன்னுதாரணம். அதே மாதிரி என்கவுண்டருங்கிறது ஒரு தண்டனை, தண்டனை மட்டுமல்ல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு ரஜினிகாந்த் பேசுவார்.
ம்,
இந்த ரெண்டையும் ஒன்று மியூட் பண்ணணும், இல்லைன்னா இதுல இருந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுக்கணும். லைக்கா நிறுவனம், chief secretary to government Tamil Nadu, அதுக்கப்புறம் சென்சார் போர்டு, இந்த மூணு பேருக்கும் இன்னைக்கு நோட்டீஸ் போட்டிருக்காங்க.
அப்படிங்களா?
நோட்டீஸ் போட்டிருக்காங்க. அவங்க பதில் ஒரு தாக்கல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக இந்த விஷயம்.
ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டாங்க. இப்போ ரஜினிகாந்த் என்ன சொன்னார்? குற்றவாளிகள்னு சொன்னாங்க. அதே மறுபடியும் நீதிமன்றம் இருந்துச்சு. அது அப்போ அந்த நீதிமன்றத்துக்கு போகாமல் இருந்தோம்னா ரஜினி சொன்னது உண்மையாக இருந்திருக்கும், சுட்டது உண்மையாக இருந்திருக்கும். அப்போ நீதித்துறைன்னு ஒன்று தனியாக இருக்கனால தான் குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியுது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக vettaiyan படத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தா கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
ஏன் வழக்கு தொடுக்குறீங்க? ஒரு படம் வெளிவரவே இல்லை, ட்ரெய்லர் தான் வெளிவந்திருக்கு, அதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு தேவையா அப்படின்னு கேள்வி இருக்கு இல்லையா? என்ன காரணத்துக்காக தொ- தொடுத்துருக்கீங்க?
நீங்கள் vettaiyan படத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா மற்ற படங்கள்லேருந்து முழுசாக வித்தியாசமான ஒரு படம். என்கவுண்டரை பற்றி காமிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கிற ஒரே காரணத்தினால ரஜினிகாந்த் வந்து நிறைய என்கவுண்டரை பண்ணிட்டு அவர் அதை ஜஸ்டிஃபையும் பண்ண முடியாது.
ம்
மெயினாக ரஜினிகாந்த் அதில் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் பயங்கரமான கொலை குற்றவாளிகள், இவங்கெல்லாம் ரொம்ப அதிதீவிர குற்றவாளிகள்னு சொல்றாரு. குற்றவாளிகள்னு சொல்லப்படுறவங்க பண்ணக்கூடிய குற்றத்தை ஒரு கொலை குற்றம் சொல்லக்கூடிய அவரு தான் என்கவுண்டருங்கிற பேரில் செய்யக்கூடிய கொலைகளை நீதிங்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணுவார்.
ம் ம்
அதுதான் இங்க தவறுதான தவறான கற்பிதத்தை இந்த சமுதாயத்துக்கு அவர் கொடுக்குறாருங்கிறத நான் சொல்ல வரேன். உதாரணத்துக்கு எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா அவர் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிப்பார். அப்போ உள்ள காலகட்டங்களில் இவரே மாதிரி பல பேர் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்க முயற்சி பண்ணவங்க, அவங்க ஜெயிச்சாங்களோ இல்லையோ அது தெரியாது. ஆனால் சிகரெட் பழக்கத்துக்கு நிறைய பேர் ரஜினிகாந்தால் அடிமையானாங்க.
இந்த மோட்டார் சைக்கிளை வீலிங் பண்ற கல்ச்சர் அஜித்தோடைய மங்காத்தா படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஸ்போர்ட்டாக தான் பார்க்கப்பட்டுச்சு. விளையாட்டு, அதாவது விளையாட்டு வீரர்கள், இருசக்கர வாகன விளையாட்டு வீரர்கள் பண்ணக்கூடிய ஒரு ஸ்போர்ட்டாக பார்க்கப்பட்டுச்சு.
ம் ம்
ஆனால் அந்த மங்காத்தா படத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே என்னன்னா நாலு வழிச்சாலையில சனிக்கிழமை ஈவினிங் நேரத்தில் எல்லாருமே வீலிங் பண்றாங்க.
ஓகே.
அதனால இந்த என்கவுண்டருங்கிற விஷயம் ஒரு கொலை குற்றம், அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது அப்படின்னு இந்த படத்தை திரையிடும் போது அதன் அடியில எழுத்து வடிவத்துல காண்பிக்கவோ, இல்லைன்னா புகை உயிருக்கு பகை, மதுருந்துதல் உடல்நலத்துக்கு கேடுன்னு அந்தந்த ஹீரோக்கள் சினிமாக்கள் ஆரம்பிக்கும் போது தொடக்கத்துல சொல்றாங்க.
ம்
அதே போல இந்த படத்துலையும் ரஜினிகாந்த் அவர்கள் கொலை குற்றம், என்கவுண்டர் என்பது ஒரு கொலை குற்றம், அது ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லணும். நாங்க அப்படி சொல்ல சொல்லி தான் இந்த பொதுநல வழக்கை போட்டிருக்கோம். அவர் தன்னுடைய வாசகங்களை மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கோம்.
ம்
என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு அவரை சொல்றாங்க அந்த படத்துல.
ஆமாம்.
ஒரு போலீஸ் அதிகாரியை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு ஆள்
இப்போ தமிழ்நாட்டிலே வெள்ளத்துறை அப்படித்தானே பார்க்கப்படுகிறார்.
அப்படிதான் பார்க்கப்படுறாரு.
ம்
ஏன் நான் சொல்றேன்னா, encounter is an art of defence. அது வந்து நீங்க ஒரு ஒரு குற்றவாளியோ இல்லைன்னா ஒரு ஒரு அக்யூஸ்டோ உங்களை தாக்க முற்பட வரும்போது, அதாவது அந்த போலீஸ் அதிகாரியை தாக்க முற்பட வரும்போது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இவர் செய்யும் எதிர்விளைவு தான் என்கவுண்டருங்கிறது.
ம் ம் ஆ மோதல் மோதல் போடுறது.
அது போலீஸ் ஷூட்டிங்காக கூட இருக்கலாம், இல்லைன்னா எதிராளி வந்து ஒரு அருவாளை வச்சு வெட்ட வரும்போது கீழே கிடக்கக்கூடிய ஒரு கம்பு கட்டையை வச்சு கூட போலீஸ் வந்து அடிக்கலாம். இதுதான் வந்து யதார்த்த சூழ்நிலை. இப்படி பா இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறையில உள்ள ஒரு அதிகாரியோ இல்லை சாதாரண காவல் பணியாளரோ வாழ்க்கையில ஒரு தடவையோ இரு இரு தடவையோ தான் ஒரு என்கவுண்டரை சந்திக்கலாம்.
ம்
ஆனா இந்த சினிமாவில் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஹீரோ அவரை என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா போர்ட்ரே பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை என்கவுண்டர்ல சாய்க்கிறார். அவருக்கு பேர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு வைக்கிறாங்க.
இப்போ என்கவுண்டர் பெர்சன் சட்டத்தில் இடம் இருக்கா என்ன?
இல்ல, அப்படி ஒரு போஸ்ட்லாம் காவல்துறையில கிடையாது.
ம் ம் ம்
இந்த சமுதாயத்துக்கு தவறான கற்பிதத்தை கொடுக்குறாங்க, அரசியலமைப்புக்கு விரோதமான கற்பிதம். உதாரணத்துக்கு நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா, விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க நிறைய பட சினிமாக்கள்ல.
ஆமாம்
ஏன்னா அந்த அனிமல் குரூயல்டி ஆக்ட்ல இருக்குது, நீங்க விலங்கு விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது, அதனால அந்த டிஸ்கிளைமர் போடுறாங்க.
ஆமாம்.
அனிமல் விலங்குகளுக்கே அப்படின்னா இங்க வந்து ஜனநாயக படுகொலை ஒரு என்கவுண்டருங்கிறது. ஒரு என்கவுண்டருங்கிறது நீதித்துறை மேல சாட்டப்படுற ஒரு ஸ்டெயின், ஒரு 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 கரை. இவர் இவர் எல்லா என்கவுண்டரையும் பண்றாரு. அதே படத்துல வர அமிதாப் பச்சன் வந்து ஒரு நீதிபதியா வராரு, மனித உரிமை ஆணைய நீதிபதியா. அவர்கிட்ட இவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஜட்ஜ் சார், நீங்க என்ன எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும், ஆமா நான் போலீஸ்காரன் தான், நான் எங்க போனாலும் நான் அவனை விட மாட்டேங்கிறார்.
ம் நான் அதையும் செய்வேன்றார். ம் ம்
அந்த விசாரணை ஆணையம், நீதித்துறை, இதை எல்லாத்தையுமே அவங்க மறைமுகமா என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷனல் ஆர்கனைசேஷன் ஆர்கன்ஸ் இருக்குல்ல, One of the most important இன்ஸ்டிடியூஷனாக இருக்கும் ஜுடிஷியரி.
ம் ம்
அவங்க அதெல்லாம் மறைமுகமாக ஒரு சாடு சாடுறாங்க. இந்த நாட்டில் என்னன்னா நீதித்துறை மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமலே போயிடும். அப்போ ஜ நீதித்துறை மேலே நம்பிக்கை இல்லாத போது ஜனநாயகத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை இல்லாமல் போயிடும்.
ம்.
என்கவுண்டர் ஒன்று தான் தீர்வு, அது ஒன்று தான், ஒரே தான் நம்மளுக்கு நீதி கிடைக்கக்கூடிய வழிங்கிற சூழ்நிலைக்கு வந்துடும்.
இல்லை, நீ சொல்கிறீங்க, ஆனால் வந்து ஒரு ட்ரெய்லர் தான் வந்திருக்குது. அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு முன்முடிவு பண்ணுறீங்களோன்னு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. ஏன்னா ஒருவேளை அந்த படத்தோடைய கிளைமாக்ஸ்லையோ இல்லை பிற்பகுதியிலையோ என்கவுண்டரே தவறானதுன்னு சித்தரிக்க வாய்ப்பு இருக்குல்ல, ஏன் ஒரு முன்முடிவு பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்லை, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க.
அதை ஒரு ட்விஸ்ட்டுக்காக வச்சிருக்க கூடாதுன்னு ஏன் நீங்கள் கூடாது நினைக்கக்கூடாது நீங்கள்?
டீசர் இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு டீசருங்கிறது ஒரு டீஸ் பண்ணி மக்களை கவர்ந்திழுத்து வரக்கூடிய ட்ரெய்லர், அப்புறம் மூவியை பார்க்க வைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ராக்ட், ஒரு முழு படத்தினுடைய எக்ஸ்ட்ராக்ட்.
ஓகே.
ட்ரெய்லர் அதை விட அதிகமான கண்டென்ட்டை கொடுக்கும். அதாவது ஒரு படத்தின் குறிப்பிட்ட முக்கியமான காட்சிகளை கண்டென்ட்டாக கொடுக்கும். இந்த படத்துல அந்த படத்தினுடைய எல்லா கண்டென்ட்டையும் கொடுக்கும்போது மெயின் கண்டென்ட்டான இறுதி வடிவத்தினுடைய கண்டென்ட்டையும் அதில் எதையும் காமிக்கல அவங்க. அதில் எதுவும் ட்விஸ்ட் வச்ச மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல.
ம்.
அதை நீங்கள் அந்த ட்ரெய்லரு அந்த டீசர் எல்லாம் பார்த்தாலே தெரியும். அது ஒரு ஜனநாயக படுகொலையை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தெரியும். நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு மாசத்துல நாலு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
அவங்க ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பண்ணாங்க.
ஆமா, ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பண்ணாங்க, நாலு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஏடிஎம் ஏடிஎம் இல்லை ஒரு வட மாநில கொள்ளையர்கள், ஆமா, அது ஒன்று பண்ணியிருக்கிறாங்க.
ஆ சீசிங் ஒரு
என்கவுண்டர் பண்ணதுனா பண்றதுனால காவல்துறை வந்து நீதி செஞ்சிட முடியும்னா அது தவறு,
இல்லை, நான் ஏன் இந்த கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்குறேன்னா, இப்போ ஆந்திராவில் ஒரு ச ஒரு சம்பவம் பார்த்துருப்பீங்க. ஒரு பெண் கற்பழிக்கப்பட்ட விஷயத்தில் வந்துன்னா ஒரு நான்கு ஐந்து பேரை என்கவுண்டர் பண்ணாங்க.
ம்
அது இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறிச்சு. அதுக்கு ஆதரவாக மக்களுடைய ஏகோபித்த பாராட்டுக்களும் அந்த சம்மந்தப்பட்ட அந்த காவல் அதிகாரியை தூக்கி கொண்டாடப்பட்டதும் பார்த்துருக்க முடியுது. ஏதோ ஒரு வகையில் இது உடனடி தீர்வாக மக்கள் ரிலாக்ஸ் ஆகிறாங்களே, அதை நம்ம எப்படி சட்டம் எப்படி எவ்வாறாக இருந்தாலும் ஒரு மனித உரிமை செயல்பாட்டுக்கு தான் அது நடந்துட்டு சொல்லியிருந்தா கூட உடனடி தீர்வுங்கிறது வந்து மார்க் மக்கள் வந்து ஓரளவுக்கு அதை நிம்மதி அடைகிறாங்க இல்லையா? அவன் அதை முற்றிலும் முதலமாக, அதாவது சட்ட ரீதியாக கேட்கல, முற்றிலும் முதலமாக அதை தவறுன்னு சொல்ல முடியுமான்றேன்.
முற்றிலும் தவறு தான். நீங்க எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போனாலும் என்கவுண்டருங்கிறது is a extra judicial killing.
ம்.
சட்டத்தின் படியினால் அன்றி செய்யக்கூடிய ஒரு கொலை குற்றம் தான் அது.
ஓகே.
எவ்வளவு பெரிய மேர்டர் கேஸாக இருந்தாலும் சரி. கசாப்பை என்ன பண்ணாங்க?
ம்.
அஜ்மல் கசாப்பை பாம்பேல தூக்கில போட்டாங்க.
தூக்கில் போட்டாங்க.
அவர் பல பேரை சுட்டு தள்ளினார்.
ம்.
இப்போ என்னன்னா இவங்க சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வருது. உடனே காவல்துறை என்ன செய்யறாங்கன்னா அந்த அந்த அரசினுடைய பெயரை அப்போதைக்கு காபந்து பண்றதுக்காக இவங்க என்கவுண்டருங்கிற நடவடிக்கை எடுக்காங்க. அரசும் என்ன அதை மறைமுகமா அரசு அங்கீகரிக்குது. அதை மறைமுகமா இந்த படத்தை நினைச்சா தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் தடை பண்ணலாம். அவங்க தடை பண்ணாததுக்கு ஒரு காரணம் என்னன்னா இங்க இப்ப என்கவுண்டர் நடக்குது. இந்த என்கவுண்டரை இவங்க இந்த படத்தின் மூலியமா ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம்.
அது மிக தவறான கற்பிதம். என்னன்னா, நீங்க சொல்ற ஆந்திரா வழக்கு இருக்குல்ல, அதுல ஒரு வெட்டினரி டாக்டரை ரேப் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா.
அந்த வழக்கு எனக்கு தெரியும். அந்த வழக்குல என்ன செய்வாங்கன்னா, உச்சநீதி ஆந்திராவே கொண்டாடும், மாலைகள் தூவி பூக்களை தூவி.
ம். ஆமா, ஆமா.
ஆனா உச்சநீதிமன்றம் அந்த வழ வழக்குக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் தலையில ஓங்கி குட்டு வைக்கும். நீ வந்து எந்த வகையிலையும் நீ என்கவுண்டரை ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. மக்கள் எவ்வளவு ஆதரிச்சாலும் சரி அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியாது.
ம், ம்.
நீதித்துறை அமைப்புன்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு? இவங்க நீதித்துறைன்னு ஒரு அமைப்பு இருக்கிறதையே இவங்க காலப்போக்கில் இவங்க இதனுடைய இப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறதையே இவங்க வந்து மறந்து செயல்படுவாங்க. அதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே, vettaiyan படம் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு. அது வந்து ஃபேஷனாக ஆயிடுச்சு. ஒரு படம் வந்தாலே அதுக்கு தடை ஏற்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாணி இருக்குது. அது வந்து படத்துக்கு ப்ரொமோஷன் ஆகுது, பேசக்கூடிய உங்களும் ப்ரொமோஷன் ஒரு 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 விமர்சனம் இருக்கு இல்லையா? vettaiyan மட்டும் இல்லை, சமீபத்தில் வரக்கூடிய பல படங்களுக்கு கதை என்னதுன்னு சொல்றது ஏதோ ஒரு வகையில் தடை இருக்கிறது. அது மறுபடியும் பேசும் பொருளாக மாறுறது இருக்கு இல்லையா? இது படத்துக்கான ப்ரொமோஷனாக இருக்கா அல்லது பேசக்கூடிய உங்களை போன்ற நபர்களான ப்ரொமோஷனாக இருக்கா? இந்த மாதிரி ஒரு பொதுவான விமர்சனம் இருக்கு இல்லையா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது அத்த அந்த அளவுக்கு மனித உரிமை சுத்தமாக மீறன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ட்ரெய்லரை வச்சு மட்டுமே அப்படி முடிவு செய்ய முடியுமான்னு கேட்குறேன்.
இல்லை, இந்த படத்துல அதாவது என்கவுண்டர்ல காமிக்கக்கூடிய நிறைய படம் இருக்கு. ஆனா இந்த படத்துல ஒரு மனித உரிமை ஆணையத்தையும் எதிர்த்து காமிப்பாங்க. அது ஒரு குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டி.
ம். இதுக்கு முன்னாடி தர்பாரிலே அப்படி ஒரு சீன் வருது.
ஆமா,
ம்.
என்னன்னா இந்த படத்துல என் இந்த படத்துல என்கவுண்டர் ஒன்று மட்டுமே தீர்வுன்னு ரஜினிகாந்த் வசனம் பேசுறாரு. மற்ற படங்கள்ல காக்கா காக்கால இருந்து நீங்க படங்களெல்லாம் பாத்தீங்கன்னா என்கவுண்டர் ஒன்று தான் தீர்வுன்னு எந்த ஹீரோவும் பேசல.
ம், ம்.
இங்க நடிகை டாப் ஸ்டார் ரஜினிகாந்த், அவரை மாதிரியான ரொம்ப முன்னணி நடிகர் ஒருத்தர் என்ன செய்வாருன்னு என்ன செய்யறாருன்னா என்கவுண்டர் ஒன்று தான் தீர்வுங்கிறார்.
ம், ஆமாம். ம்.
அதுல டிஜிபியா நடிக்கிற ஒரு அதிகாரி சொல்லுவாரு, பத்து நாளைக்குள்ள அவனை பிடிங்கம்பாரு. பத்து நாளைக்குள்ள வேண்டாம், நான் மூணு நாளைக்குள்ள அவன் கதையை முடிக்கிறேன் பாரு ரஜினிகாந்த்.
ஓகே.
இது வந்து என்னன்னா காவல்துறை பின்னால இந்த ரஜினி இந்த ஹீரோயிசம், நீங்க சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமா வந்து is a reflection.
ம்.
சமுதாயத்துல எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் சினிமாவில் காட்டி அதனுடைய இம்பேக்ட் சில நேரம் சமுதாயத்தில் ஏற்படும். நீங்க ரெண்டு வகையில பார்க்கலாம். அதாவது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசத்தை அவங்க அப்படி கிரியேட் பண்ணுவாங்க. இதுக்கு அடல்ட் கான்டென்ட் தான் கொடுக்கணும். நீங்க டீனேஜரையோ பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க இல்லை சைல்டையோ பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவை தான் இடத்துல வச்சு பார்ப்பாங்க. அவங்களாவே ரஜினிகாந்தா மாறுவாங்க. மாறி தான் இந்த படத்தை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ரஜினிகாந்த் செய்யற எல்லாமே சரிதான்னு எடுத்துக்குவாங்க. நாளைக்கு அவங்களும் கன்னு தூக்குவாங்க, ஷூட் பண்ணுவாங்க.
அந்த அளவுக்கு கொஞ்சம் மிகையா தெரியலையா அது? அப்படி இப்போ ஒரு கேம் குழந்தைங்க அது.
இல்ல மிகையா தெரியல.
ம்.
ஒருத்தன் ஏன் பண்ணியே வளருவான். பல பேர் சினிமாவை பார்த்து ஐஏஎஸ் அதிகாரியா நானும் மாறணும்னு நினைக்கிறான். பல பேர் சினிமாவை பார்த்து ஐபிஎஸ் அதிகாரியா மாறணும்னு நினைக்கிறான்.
ம்.
இந்த படத்தை பார்த்துட்டு இளம் தலைமுறை நான் ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா தான் மாறணும்னு சொல்லி ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா மாறுறதுக்காகவே அவன் காவல்துறையில சேர்றதுக்கான வாய்ப்பும் அங்க போய் அராஜகம் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நாங்க இங்க அதெல்லாம் கோட் பண்றோம்.
மோசமான முன்னுதாரணங்கிறீங்களா?
ஆமா, மோசமான முன்னுதாரணம். அதனால நீங்க ரஜினிகாந்த் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் சாதாரண தாக்கம்லாம் சொல்ல முடியாது.
ஓகே. இப்போ இந்த வழக்கு விவரம் என்ன, என்ன ஆச்சு? தடை செய்யப்பட்டிருக்கா? கோர்ட்டில் என்ன நடந்தது?
ஆமா, நாங்க என்ன நாங்க என்ன கேட்டிருந்தோம்னா என்கவுண்டர்ங்கிற என்கவுண்டர் ரெனவுட் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க.
வழக்கோட விவரம் என்ன? ஓகே.
அந்த வார்த்தை வரக்கூடிய இடத்துல மியூட் பண்ணணும்னு சொன்னோம்.
அதே மாதிரி என்கவுண்டருங்கிறது ஒரு தண்டனை, தண்டனை மட்டுமல்ல, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு ரஜினிகாந்த் பேசுவார்.
ம்.
இந்த ரெண்டையும் ஒன்று மியூட் பண்ணணும், இல்லைன்னா இதுலேருந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இந்த ரெண்டு கோரிக்கையை வச்சோம். இது நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் விக்டோரியா கௌரி அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்துச்சு.
ஓகே.
இன்னைக்கு கேட்ட அவங்க லைக்கா நிறுவனம், chief secretary to government Tamil Nadu, அதுக்கப்புறம் சென்சார் போர்டு, இந்த மூணு பேருக்கும் இன்னைக்கு நோட்டீஸ் போட்டிருக்காங்க.
அப்படிங்களா?
நோட்டீஸ் போட்டிருக்காங்க. அவங்க பதில் ஒரு தாக்கல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக இந்த விஷயம் இதுக்கிடையில தடை கொடுக்க மறுத்துட்டாங்க.
அது தடைக்கு வாய்ப்பு இருக்காங்க.
ஆமாம், தடைக்கு வாய்ப்பு, தடை கொடுக்க நீதிமன்றம் மறுத்துருச்சு.
ஓகே.
அவங்க இந்த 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 வழக்குக்கு தடை கொடுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவி ரிலீஸ் ஆகும்.
ஓகே.
மூவி ரிலீஸ் ஆனாலும் இதுல ஏற்பட்டிருக்கிற சட்ட சிக்கல் இருக்குல்ல, சட்ட பிரச்சனை, அது என்றைக்கு வேணாலும் ஒரு நாள் தீர்வுக்கு வரும்.
ம் ம். ஓ
இந்த படத்தை வச்சுதான் தீர்வுக்கு வரணும்னு இருக்குன்னா இந்த படத்தை வச்சுதான் வரும். அதனால அதுல இன்றைக்கு தடை கிடைக்காதது எங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
சரி.
எங்களுக்கு இந்த படத்தை தடை விதிச்சு இவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்க நோக்கம் கிடையாது. எங்களுக்கு என்னன்னா இதுல உள்ள சட்ட சிக்கல், இதுல உள்ள தவறான கற்பிதம், அதை வந்து பின்னால ஒரு ரெகுலரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
ஓகே.
ரஜினிகாந்தே திரையில வந்து முன்னா எல்லா ஹீரோவும் தன்னுடைய ஓன் வாய்ஸ்ல சொல்ற மாதிரி இவரும் தன்னுடைய ஓன் வாய்ஸ்ல என்கவுண்டர் சம்மந்தப்பட்ட மூவி மூவிஸ்லயோ அந்தந்த கதாநாயகர்கள் வந்து என்கவுண்டர் என்பது ஒரு கொலை குற்றம், ஜனநாயக விரோதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு தீர்ப்பை நாங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. உங்களுடைய பெயர், மனுதாரர் யார்?
மனுதாரர் இவர் தான், என்னுடைய நண்பர் மனுதாரர்.
ஓகே. சரி சரி.
இவர் வந்து தோழர் பழனிவேல் வேம்பன். இவர் எனக்கு நீண்டகால நண்பர். இவர் பொதுநல வழக்குகள் தாக்கல் பண்ணுவார். இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டால சேரக்கூடிய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்தாங்க.
ம் ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் மேனேஜ்மெண்ட் கோட்டால சேரக்கூடிய எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்க முடியாதுட்டாங்க. அதை எதிர்த்து இவர் ஒரு வழக்கு போட்டு இன்னைக்கு நிலுவையில் இருக்கு.
ஓ ஓகே.
ரெண்டு மூணு கேள்வி கேட்கும்.
நீங்கள் மனுதாரர்னு கேள்விப்பட்டோம். எதற்காக இந்த மனு? இப்போ உங்கள் அட்வொகேட் பேசினாரு, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இது இது என்கவுண்டர் என்பது ஒரு ஜனநாயக விரோதம், சட்டவிரோதம். இதை வந்து நீதித்துறை அப்படி பல துறைகள் இருக்குது இந்த ஜனநாயகத்தை காக்கிறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு போலீஸே இதை கையில் எடுத்துக்கிறதா இருக்குது. இப்போ ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டாங்க. இப்போ ரஜினிகாந்த் என்ன சொன்னார்? குற்றவாளிகள்னு சொன்னாங்க. அதே மறுபடியும் நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? ஒரு அம்மா போட்டாங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? இந்த போலீஸ் அதிகாரி குற்றவாளி, மாவட்ட கலெக்டர் குற்றவாளி, வருவாய்த்துறை அதிக அலுவலர்கள்லாம் குற்றவாளின்னு சொல்லிட்டு திருப்பி சொன்னாங்க. அது அப்போ அந்த நீதிமன்றத்துக்கு போகாமல் இருந்தோம்னா ரஜினி சொன்னது உண்மையாக இருந்திருக்கும், சுட்டது உண்மையாக இருந்திருக்கும். அப்போ நீதித்துறைன்னு ஒன்று தனியாக இருக்கனால தான் குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. தூத்துக்குடி மாவட்ட கலெக்டரையே அவங்க மாற்றி விடணும், அவங்க மேலே தப்பு இருக்குது, போலீஸ் அதிகாரி மேலே தப்பு இருக்குன்னு அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்லா ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க.
ஓகே, vettaiyan வந்து ஒரு சினிமா தானே, முன்கூட்டியே ஒரு முன்முடிவோட பண்ற மாதிரி இருக்குது.
இந்த லக்க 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 லக்கலா அப்படின்னு ஒரு வசனம் வரும் பாருங்க, அதில் ஒரு வார்த்தையும் இல்லை.
ஆமா.
ஆனால் எல்லா பேரும் தெருவில் கத்திக்கிட்டே இருக்கான் சின்ன பையன். என் வழி தனி வழி, ஒரு கொலையை பண்ணிவிட்டு என் வழி தனி வழின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன். நான் ஒரு என்கவுண்டர் பண்ணேன், ஆண்டவன் சொன்ன அருணாச்சலம் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி வருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி வசனங்கள்லாம் ரஜினிகாந்தை பார்த்து தோழர்கள் பூரா சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கெட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு தீமை வரக்கூடாது என்பதற்காக ஒரு சமூக அக்கறையோடு தான் இந்த வழக்கை நம்ம.
ஓகே, நன்றி.